வணக்கம் நண்பர்களே, யாழிசை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி மாட்டுச் சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோவில் சிந்தாமணி மாட்டுச் சந்தையில் சினை மாடுகளை பற்றி முழுசாக பார்க்க இருக்கிறோம். அதுவும் சாதாரண சினை மாடுங்களில் எல்லாமே டாப் குவாலிட்டியில் இருக்கிற HF மாடுங்க. எல்லாமே ஒரு லட்ச ரூபா, தொண்ணூறாயிரம் ரூபாய், எண்பதாயிரம் ரூபான்னு விலை மதிப்புடைய HF சினை மாடுகளை பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற எல்லா மாடுமே பத்து லிட்டர்லேருந்து பன்னெண்டு லிட்ரு, பதிமூணு லிட்ரு வரைக்கும் கறக்கக்கூடிய மாடுங்க தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கீங்க. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். எல்லாமே நல்லா நீளமாக ஒசரமாக இருக்கிற தரமான HF மாடுகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறீங்க. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குற நண்பருங்க HF சினை மாடுங்க, HF கறவை மாடுங்க வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோவை நம்ம போட்டிருக்கிறோம். தவறாமல் பாருங்கள், இந்த வீடியோ முழுசும் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு தலையீத்து HF மாடு. இது ஜாஸ்தி ஒயிட் பேச்சஸ் இருக்கிற மாடு. இது பார்த்திங்கன்னா வேலைக்கு பதிமூணு லிட்ரு கொடுக்குன்றாங்க. இன்னொரு ஒரு நாலஞ்சு நாளில் கன்று போடும். பாருங்கள் மடி எப்படி வச்சுருக்குன்னு. நல்லா தரமான ஒரு HF மாடு. இதனுடைய விலையை பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பாலுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உத்தரவாதம் கொடுப்பாங்க. பாருங்கள், இதுவும் குறைஞ்சது பத்து லிட்டருக்கு வரும் வேலைக்கு. இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே ஜாஸ்தி பால் குடி பால் கறக்கக்கூடிய இனம்னா அது இந்த கருப்பு வெள்ளை கலந்த HF மாடுங்க தான். அதனால் இந்த மாடுங்களை பொறுத்த வரைக்கும் பாலுக்கு நம்பி வாங்கலாம், ஒரு குறையும் வராது. நம்ம நல்லா பராமரித்தோம்னா இந்த மாதிரி மாடுங்கள்லாம் ஒரு ஆறு மாதம் வரைக்குமே பத்து லிட்ரு குறையாமல் கறந்துகிட்ருக்கோம். நம்ம பராமரிக்கிறதை பொறுத்து நல்ல ஒரு அட அடர் தீவனமோ பசுந்தீவனமோ கொடுத்துட்டு வந்தோம்னா கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு ஆறு மாதத்துக்கு வரைக்கும் கூட தொடர்ந்து பத்து லிட்ரு கறக்கக்கூடிய மாடுங்க. செனை வர செனை ரெண்டாவது செனை ஆகிற வரைக்கும் கறக்கும். மூணு மாதம் செனை வரைக்கும் கூட பத்து லிட்ரு பால் வரும், நம்ம பராமரிக்கிறதை பொறுத்து.
இந்த சந்தை கர்நாடகா மாநிலம் சிந்தாமணியில் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும். இந்த சந்தையில் மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க நான் ஒரு தொடர்பு எண்ணை கொடுத்துருக்கேன், அவரை தொடர்பு கொள்ளுங்கள். அவர் எல்லா வாரமும் இந்த சந்தையில் இருப்பார். தேவைப்படுறவங்க வந்து நேராக கூட மீட் பண்ணுங்கள். மாடு வாங்கணும், சின்ன கன்று வாங்கணும், HF மாடு, சில பேருக்கு ஜெர்சி மாடு வேணும்னு நினைப்பாங்க தமிழ்நாட்டில் இருக்கவங்க. அவங்களுக்கு ஜெர்சி மாடு வேணும்னாலும் இவரை தொடர்பு கொள்ளுங்கள். இது பாருங்கள், இது ஒரு தலையீத்து மாடு பாருங்கள். இன்னொரு ரெண்டு மூணு நாளில் கன்று போடுற மாதிரி இருக்குது. இதனுடைய விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதாயிரம் சொல்கிறாங்க. இந்த சந்தையில் வந்தீங்கன்னா இது போல் மாடுங்க ஒரு இரநூறு முந்நூறு மாடுங்க இருக்கும். எல்லாமே சின மாடுங்க, எல்லாமே நிற மாதமாக இருக்கும். எல்லாமே ஒரு ஒன்பது மாதம் இன்னொரு பத்து நாளில் கன்று போடுறோம், ஒரு வாரத்தில் ஒரு வாரத்தில் கன்று போடுற மாதிரியான மாடுங்க தான் ஜாஸ்தி இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக பார்த்து தேர்ந்தெடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான மாடை வாங்கிக்கலாம். மாடை தரத்தை பொறுத்து முதலாம் வித்துனா விலை கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு மூணாம் விற்று நாலாம் விற்று வாங்குறப்போ விலை கொஞ்சம் குறைஞ்சி வரும். பால் அதே பால் வரும், அதில் ஒன்றும் குறை இருக்காது. நீங்கள் மூணாம் விற்று நாலாம் விற்று வாங்கினீங்கன்னா கூட பத்து லிட்ரு குறைஞ்ச குறை இல்லாமல் கறக்கும். இது வாங்கினோம்னா ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம் தலையீத்து மாடுங்களை. இது பாருங்கள், இதெல்லாம் தலையீத்து மாடுங்க. என்ன சைஸாக இருக்குது பாருங்கள், நல்லா நீளமாக இருக்குது பாருங்கள் மாடுங்க. நல்லா ஒரு கடலை புண்ணாக்கு, கோதுமை போட்டு தவிடு, இதெல்லாம் அடர்த்தி உணவாக நம்ம கொடுக்குறோம். கொடுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பன்னெண்டு லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு கொஞ்சம் வெளியில் வெயில் நேரத்தில் விடக்கூடாது. நல்லா நிழலை வச்சு பார்த்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக மாடுங்க நல்லா பால் கறக்கக்கூடிய மாடுங்க தான். எதுவும் குறை வரத்துக்கு எதுவும் சான்ஸ் இல்லை. மாடு விற்பனை ஆனதுக்கப்புறம் ஒரு குறையும் வராது. சப்போஸ் குறை வரும் பட்சத்தில் இவர் மாற்றி கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. இந்த சந்தையில் HF மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க நான் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் கொடுக்குறேன். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து மதியானம் பதினோரு மணி வரைக்கும் இருக்கும். நல்ல மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் காலையில் வர்றது நல்லது. ஏன்னா ஜாஸ்தி தமிழ்நாட்டு ஆளுங்க, ஆந்திரா ஆளுங்க வந்துட்டு வாங்கிடுவாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் நேரமே வர்றது நல்லது முன்னாடியே.
அப்போ தான் நம்மளுக்கு தே பிடிச்ச மாதிரியான ஒரு நல்ல மாடு கிடைக்கும். ஒரு நாலு மாடு அஞ்சு மாடு வாங்கி பால் பிஸ்னஸ் பண்ண போகிறவங்க தாராளமாக இந்த சந்தைக்கு வந்து வாங்கலாம். இந்த வீடியோவில் கடைசியில் நம்ம சேலத்தை சேர்ந்த நம்ம நண்பர் அசோக் குமார் அவர்களுக்கு ஒரு எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாயில் ஒரு தலையீத்து மாடு வாங்கி கொடுத்துருக்கோம். அது இந்த வீடியோவில் கடைசியில் வரும், பாருங்கள். நல்ல ஒரு தலையீத்து மாடு சேலத்துக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. உங்களுக்கு வேணும்னா நான் கொடுத்துருக்கிற தொடர்பு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். எல்லா வியாபாரிகளுக்கும் நல்லா தமிழ் பேச தெரிஞ்சவங்களும் இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை வர்றதில்லை வாங்குறப்போ. வண்டி வசதியும் ஜாஸ்தி இருக்கும். பாருங்கள், நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வண்டிங்களை. எந்த மாவட்டத்துக்கு வேணால் கொண்டு போகலாம். ஜாஸ்தி தமிழ்நாட்டுக்கு தான் இந்த மாதிரி மாடுங்க இப்போதைக்கு விற்பனை ஆகுது. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு குறிப்பிட்டு நல்லா இருக்கிற ஒரு லட்ச ரூபா தொண்ணூறாயிரம் ரூபா இலவ மாடுங்களை எடுத்து காட்டியிருக்கேன். ஆனால் இந்த வீடியோவை இந்த சந்தையை முழுசாக பார்க்கணுன்னா குறைஞ்சது நானூறு ஐநூறு மாடுங்க இருக்கும். எல்லாமே நல்ல குவாலிட்டியில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா மாடுமே எதை வாங்குறது எதை விடுறதுன்னு உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். இந்த பாருங்க, இந்த மாடு தலையீத்து மாடு நம்ம மணி என்ற ஒரு வியாபாரி எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்காரு. சேலத்தை சேர்ந்த ஒருத்தர் வாங்கியிருக்காரு. வண்டியும் அவரே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த மாடுக்கு எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சது இந்த மாடு, தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்லி. இது பாருங்கள், இதுதாங்க நாங்கள் எடுத்து கொடுத்த மாடு. தேவைப்படுறவங்க அந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அவர் கட்டாயம் உங்களுக்கு நல்லபடியான மாடை எடுத்து கொடுப்பாங்க. பாருங்கள் மாடுங்களை பாருங்கள், மாடுதோட மாடுங்களோட தரத்தை பாருங்கள். அதிகமாக தலையீத்து மாடுங்களை பார்க்க முடியும். இந்த வெயிலுக்கு மட்டும் கொஞ்சம் இந்த மாடுங்க கஷ்டப்படும். அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டா போதும். மற்றபடி இந்த மாடுங்களுக்கு ஒரு குறையும் இருக்காது, ஒரு குறையும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பாருங்கள் இந்த மாடோட தரத்தை பாருங்கள்.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறாயிரரூபா வாக்கில் வரும். மொத்தமாக வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு வண்டி கொஞ்சம் பெரிய வண்டியாக பேசிக்கிட்டு ஒரு நாலு மாடு அஞ்சு மாடாக வாங்கி வாங்கிக்கலாம். பண்ண மாதிரி விற்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த சந்தையோட லொக்கேஷன் கொடுக்குறேன். நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடுகளை தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. உங்களை மீண்டும் வேறொரு கால்நடை சம்மந்தமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.